Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் மன்னார்குடி பொண்ணு வித்யா.
வைகுண்ட ஏகாதசி திருவிழா அப்படிங்கிறதுனால மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா. சரி, இந்த வாட்டி ஊரில் இருக்கிறமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். நானும் தம்பி, அப்புறம் எங்கள் மாமியார், அப்புறம் எங்கள் சொந்தக்காரவங்க ஒரு அஞ்சு பேர் வந்து போனோம். பெ மன்னார்குடி பெரிய கோயிலில் செம்ம கூட்டமாக இருக்கும். அதனால் காலையிலலாம் போகலை. ஒரு பதினோரு மணிக்கே மேலேயா கிளம்பி தான் போனோம். வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. தம்பியை தூக்கிட்டு போகிறோம். சரி, சாரீ கட்ட வேணாம், சுடிதாரே போட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் பீரோல் ஃபுல்லாக அவ்வளோ சாரீ இருக்குது, எதுவுமே கட்ட முடியறதில்ல. என்னோடய பீரோவில் இருக்க சாரீ எல்லாமே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு தடவை கட்டிட்டு அப்படியே இருக்கும். அதனால் சரி சாரியே கட்டிட்டு போவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாரீ கட்டிட்டு போனேன். என்ன தான் ஹேர் பின்னு, கிளிப்பு, ஊக்கு அப்படின்னு வாங்கி வச்சாலும் அந்த கிளம்புற நேரத்தில் எதுவுமே நம்ம கையில் கிடைக்காது. வாங்குறதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலை. அப்புறம் அந்த சாரீ வந்து எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தலை ஈரமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் தம்பியை தூக்கிட்டு போகிறோம், கச கசன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பின்னியே போட்டுட்டு போயிட்டேன். ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பெரிய டாஸ்க்குனா இதன் குட்டியை பஸ்ஸில் தூக்கிட்டு போயிட்டு வர போகிறேன். அதுதான் இன்றைக்கி நமக்கு பெரிய டாஸ்க்கே. அப்புறம் எல்லோரும் வந்துட்டாங்க. எல்லோரும் அப்படியே என்ன பொடி நடையாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஊர் சூப்பராக இருக்குங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு பக்கம் வந்து ஆறு ஓடும், இன்னொரு பக்கம் வீடு இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஒரு பக்கம் ஆறு, இன்னொரு பக்கம் வயல்னு இருக்கும். அந்த இடத்த வந்து ஆற்றுக்கரைன்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் கூட இந்த இடம் நல்லா கூலிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் ஆறு, ரெண்டு இன்னொரு பக்கம் வந்து ஃபுல்லாக வயலாக இருக்கும். நடுவில் ரோடு, அப்புறம் மரமாக இருக்கிறதுனால நல்லா கூலிங்காகவே இருக்கும். அதுக்கப்புறம் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. ரோடு வந்து புதுசாக போட்டிருக்காங்க போல், ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு நல்லா பெருசாக இருந்துச்சு. க கரெக்டாக பன்னெண்டு மணி பதினொன்னே முக்காலுக்கு வந்தோம். நாங்களும் உட்காந்துருக்கோம் உட்காந்துருக்கோம் பன்னெண்டு மணி பன்னெண்டே கால் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் பஸ்ஸு வந்துச்சு.
பஸ்ஸு செம கூட்டம், பெருசாக எதுவும் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் மன்னார்குடி வந்தோடனே சரி ஒரு டீயை குடிச்சிட்டு வடையை சாப்பிட்டுட்டு எல்லோரும் போவோம். ஏன்னா வந்து ஒரு மணி ஆகிட்டு நாங்கள் உள்ளே போகிறதுக்கே, அப்புறம் வரத்துக்கு லேட்டாகும், எல்லாருக்கும் பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டீ சாப்பிட்டோம். எனக்கு என்னென்னா இந்த பஸ்ஸில் போகிறதெல்லாம் என்னமோ ரொம்ப புதுசாக அனுபவம் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப எதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா பஸ்ஸாக தான் இருக்கும். பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. காரு அப்படி பைக்கு மோஸ்ட்டாக, அப்படி இல்லைன்னா காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு இடத்துக்கு போக. அதனாலே யுதன்குட்டியை இன்றைக்கி அழைச்சிட்டு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சிட்டு போனேன். ஏன்னா யுதன்குட்டி வந்து சென்னையிலேருந்து இங்கே வரப்போ இந்த ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான் வரும். அதுவும் நைட்டு தூங்கிட்டு தான் வரும். இந்த மாதிரி உட்காந்தெல்லாம் வந்ததில்லை. இதுலேயும் அழைச்சிட்டு போனால் என்ஜாய் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சிட்டு போனேன். அவனுக்கு வந்து அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு செருப்பை ஒரு இடத்துலையும் இன்னொரு செருப்பை இன்னொரு இடத்துலையும் போடுறது தான் பழகிருக்கு. ஏன்னா கா சின்ன பிள்ளைலாம் காணாமல் போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்று ஒரு இடத்துலையும் இன்னொன்று இன்னொரு இடத்துலையும் போடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் மன்னார்குடி கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்காக வந்து பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க. எங்கள் மன்னார்குடிக்கே பெருமை எங்கள் பெரிய கோயில் தான். இந்த கோயிலுக்குள்ளே எப்போ வந்தாலுமே அங்கே உள்ள சிற்பம், அதுக்கப்புறம் அந்த கல், அதெல்லாம் பார்க்குறப்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த காலத்தில் இவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது. பட் எப்போல்லாம் யாராலையும் இந்த மாதிரி கோயிலெலாம் கட்ட முடியாது. அப்போ எந்த டெக்னாலஜியுமே இல்லாமல் எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க. கல்லாலான ஆயிரம் தூணால் வந்து இது வந்து இந்த மண்டபத்தை கட்டியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாக இருக்கும். இதுதான் கோயிலோட கொடிமரம். கோயில் திருவிழா நடக்கிறப்ப இதில் தான் கொடி ஏற்றுவாங்க. ஃபஸ்ட்டு பெருமாளையும் அப்புறம் செங்கமலத்தாயரையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ச சொர்க்கவாசலில் போய் உற்சவரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து க்யூவில் நின்னோம். நாங்கள் வந்த டைம் வந்து கரெக்டாக ஒரு மணி. அதனால் பெருசாக கூட்டம் இல்லை. காலையில் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்திருந்தோம் அப்படின்னா செம கூட்டம் இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் மூன்றரை நாலு மணிக்கு மேலே செம கூட்டம் இருக்கும். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அது சாயந்தர நேரத்தில் வருவேன். அப்போல்லாம் கூட்டம் வந்து வெளியிலேருந்து நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இப்போ வந்து பெருசாக லைனில் நிற்கல. செங்கமலத்தாயரையும் பெருமாளையும் பார்க்குறதுக்கு மட்டும்தான் கொஞ்ச நேரம் நின்ன மாதிரி இருந்துச்சு. சொர்க்கவாசலில் உள்ள சாமியை திறந்த இடத்துல வந்து உள்ள சாமியை வந்து பார்க்குறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் பார்த்தாச்சு. பெரிய கோயிலில் இந்த இடம் எனக்கு எப்பயுமே ஸ்பெஷலுங்க. ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது இந்த இடத்துக்கிட்ட தான். கரெக்டாக அந்த சிலைக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நாங்கள் மீட் பண்ணோம். எக்ஸாக்டாக இதன்குட்டி ஓடுது பாருங்கள், இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம் ஹஸ்பண்டை. இதன்குட்டிக்கிட்ட சொன்னேன், தம்பி அப்பாவை இங்கே தாண்டி நான் அம்மா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறேன்னு புரியலை, அம்மா ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மண்டையாட்டிட்டு ஓடிட்டான்.
கோயிலுக்கு வடக்கு பகுதியில் இருக்கிற மண்டபம் வந்து சொர்க்கவாசல் அன்னைக்கு மட்டும்தான் திறப்பாங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே சொர்க்கவாசல் எப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை திறக்கிறாங்களோ அதே மாதிரி ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் அவங்களோட சிலையும் வந்து உள்ளே வந்து மூலவராக இருக்காங்க. இவங்களையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்து வைப்பாங்களாம். அந்த அதனால் வந்து அதையும் வந்து வெளியில் வச்சுருந்தாங்க உற்சவராக. இதுதாங்க சொர்க்கவாசல். இந்த சொர்க்கவாசலுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும் நம்ம சொர்க்கத்துக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையிலலாம் சொல்லுவாங்க. பட் வந்து அதுக்கு கதை என்னன்னு நான் நேற்று தான் போட்டு பார்த்தேன். இந்த அரக்கர்கள் ஒரு ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சு நான் அந்த உலகத்தையே உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பிரம்மன் தானே மக்களை உருவாக்கணும், இவங்க ரெண்டு பேரும் உருவாக்க போகிறேன் அப்படின்னோடனே விஷ்ணு பகவான் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு அவங்கள வந்து இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் உள்ள ஏகாதசி அன்னைக்கு பெரிய போர் நடத்தி அவங்க ரெண்டு பேரையும் கொன்று சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டாங்களாம். ஏன் அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்களாம்? மகாவிஷ்ணுவால் கொல்லப்பட்டதுனால அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்களாம். அந்த ரெண்டு அரக்கர்களும் இறந்ததுக்கப்புறம் ஒன்றே ஒன்று மகாவிஷ்ணுகிட்ட கேட்டாங்களாம், நாங்கள் வந்து எப்படி இந்த மார்கழி வளர்பிறை மாதத்தில் உள்ள ஏகாதசி அன்னைக்கு செத்து சொர்க்கத்துக்கு போனோமோ அதே மாதிரி எப்பயுமே இதுக்கப்புறம் வர எல்லா சொர்க்கவாசல் திறப்புலையும் வர மக்கள் எல்லாரையுமே சொர்க்கத்துக்கு நீங்கள் அனுப்பணும், அது மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு பேர் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்துச்சாம். அதனால் அதுலேருந்து வந்து இந்த மாதிரி சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து மக்கள் எல்லாரும் போய் பார்த்தா நம்ம ஸ்ட்ரைட்டாக வைகுண்டத்துக்கே போகலாம், சொர்க்கத்துக்கே போகலாம் அப்படின்னு கதை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவில் உண்மைன்னு எனக்கு தெரியலை, நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். அப்புறம் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து வெளியில் வந்து நம்ம செங்கமலம் வந்துருந்துச்சு. செங்க பாப் கட்டிங் செங்கமலத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட புள்ள மொதல் நாள்லேருந்து நின்று இருக்கும் போல். நாங்கள் ஒரு மணிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வெளில வந்தோம். அதால் சுத்தமாக முடியலை, நடந்து அடியெடுத்து கூட வைக்க முடியலை. நேற்று சாயந்தரத்துலேருந்து நின்றுட்டுக்கே இருந்திருக்கும் போல். மறுநாள் காலையில் அதை வந்து கொஞ்சம் தூரம் நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிற்க வச்சாங்க. ரொம்ப பாவமாக இருந்துச்சு, மனசே கஷ்டமாக போயிட்டு. எப்பயுமே செங்கமலத்தை பார்த்தா நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுப்பேன், எனக்கு ஃபோட்டோஸே எடுக்க முடியலை. இறந்து போகிறத பார்த்துட்டு எல்லாருக்குமே மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. பாவம் அவ்வளோ மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்து தம்பி வந்து எங்கே போனாலும் இப்போ வந்து இந்த விளையாட்டு ஜாமான் ஏதாவது ஒன்று வாங்கிடுறது. அதனால் வந்து சரி அவன் அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு விலை கம்மியாக இருக்கிறத வந்து வாங்கி கொடுத்தோம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அவன் தூக்கி எறிஞ்சிருவான், அதுக்கு எதுக்கு ஹை ப்ரைஸில் வாங்கி கொடுக்கணுன்ட்டு ஒரு ட்ரம்மை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோலா ஐஸ் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். இதன் குட்டி ஐஸ்கிரீம் கேட்டான். பட் இதெல்லாம் அவனுக்கு என்னன்னே தெரியாது. சரி நம்ம எனக்கு ஆசையாக இருந்துச்சேன்னு வாங்கினேன். வாங்குற வரைக்கும் ஒன்றும் தெரியலை. அந்த எசன்ஸை ஊற்றுறப்ப தான் ஐயோ இவ்வளோ பெரிய கலரை ஊற்றுறமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் கொடுத்துட்டான். அப்புறம் நான் தான் சாப்பிட்டேன். இதன் குட்டியே போகிறப்ப பஸ்லேருந்து எடுக்க முடியலை இந்த வீடியோவும், ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. வரப்போ தான் எடுத்தோம். அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணான், அவனுக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான் வந்திருக்கான், அவனுக்கு பெருசாக அந்த பஸ் தெரியாது. பட் இப்போல்லாம் உட்காந்து லோக்கல் பஸ்ஸில் வந்ததில்லை, அவனுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணிக்கா பன்னெண்டு மணிக்கு கிளம்பி போனோம் நாங்கள். எல்லாம் பார்த்துட்டு வரத்துக்கு மூணு மணி ஆகிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.